என் ஆழ்மனதிற்கும் என்னுடைய நண்பர்களிடமும் சொல்வேன், ஒரு பெருமையும் பெருமிதமும் எனக்குண்டு. ஏனென்றால் 800 ஆண்டு காலம் அடிமைப்பட்ட ஒரு தேசியத்தின் விடுதலைக்காக ராஜராஜ சோழனின் மரபிலிருந்து பிறந்து வந்த கரிகால பெருவளத்தான் எங்கள் பெருமாவீரன் பிரபாகரன் வாழ்கிற காலத்தில் நாங்கள் வாழ்ந்தோம் என்பது எங்களுக்கு பெருமை என்று நான் நினைத்ததுண்டு. ஆம், நான் பிறந்தது 87, 1987. எங்கள் தலைவன் பிரபாகரன் களத்தில் நின்று போராடி கொண்டிருந்த காலம் அது. அந்த காலம் இந்திய ஏகாதிபத்திய அமைதிப்படைக்கு எதிராக யுத்தம் செய்து கொண்டிருந்த காலத்தில் நான் பிறந்தேன். அதுவல்லவா பெருமை. என் தலைவன் ஆயுதம் ஏந்தி போராடிய போது, இந்த இடத்திற்கு ஒரு நாடு வேண்டும் என்று போராடிய போது நான் பிறந்தேன். எங்கள் பிரபாகரன் வாழும் போது நான் வாழ்ந்தேன். அதுவல்லவா பெருமை. அப்படி பெருமையோடு எங்கள் தலைவரை நாங்கள் நினைவு கூறுகிறோம். அதுபோலதான் நான் வாழ்கிற சமகாலத்தில் என் தாயிடத்தில் எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வாரோடு உட்கார்ந்து நான் பேசியிருக்கிறேன் என்பது என் வாழ்வில் பெரும் மகிழ்ச்சியான நேரம். யார் நம்மாழ்வார்? யார் இந்த நம்மாழ்வார்? யோசிங்க. சொல்லுவோம், நாங்கெல்லாம் நிறைய முறை நம்மாழ்வார் ஆரம்ப காலங்கள்ல நம்மாழ்வார் இறந்த முதல் அந்த முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டுகள்ல தமிழ்நாடு முழுவதும் இதே போல டிசம்பர் 30ஆவது நாள் புகழடக்க கூட்டங்கள், நினைவஞ்சலி கூட்டங்கள் நடத்துற போது எனக்கு நினைவு இருக்கு. ஏன்னா இங்க இருக்க அத்தனை அந்த சொல்லுவாங்க எல்லாருமே நீண்ட காலமாக இந்த காலத்தில் நிற்கிறவங்க, சரியா? தம்பி ஏரன்சுவாலா இருக்கிறாங்க. நாங்க நிறைய கூட்டத்துல பார்த்திருக்கோம். இந்த நம்மாழ்வார் புகைப்படம் அங்க இருக்குல்ல, நம்மாழ்வார் புகைப்படத்தை வச்சா ஒரு முறை நடந்த சம்பவம் என் வாழ்க்கையிலே, ஒரு காவல்துறை அதிகாரி, அப்போ தலைவர் படம் வச்சுட்டோம், நம்மாழ்வார் படம் வச்சுட்டோம். அந்த காவல்துறை அதிகாரி வந்து சொல்றாரு, தலைவர் படத்தை சொல்லி அது தடை செய்யப்பட்ட இயக்கம், அதோட புகைப்படத்தை எடுத்து விடுங்க, அந்த புகைப்படத்துல வச்சா நாங்க கூட்டம் நடத்த அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியெல்லாம் முடியாது. நாங்க எப்ப 15 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி அப்பெல்லாம் பிரபாகரன் படத்தை வச்சாலே காவல்துறை முதல்ல வந்து படத்தை எடு, படத்தை எடு, அப்பவே சொன்னோம், நீ எழுதி வைத்துக்கு, பிரபாகரன் படத்தை வைத்துத்தான் இந்த நிலத்தில் அரசியல் நடக்கும் என்று பேசினோம். 35 லட்சம் வாக்குகளை அந்த தலைவரின் புகைப்படத்தை வைத்து வாங்கி காமிச்சோம். சரியா? அப்படி ஒரு முறை நடந்துட்டு இருக்கிற கூட்டத்துல, நம்மாழ்வார் நினைவேந்தல் கூட்டத்துல காவல்துறை அதிகாரி அழைப்படுத்து சொல்றாரு மேலதிகாரிக்கு, என்னன்னு, பிரபாகரன் படத்தை வச்சிருக்காங்க, பக்கத்துல யாரோ தாடி வச்ச படம் வச்சிருக்காங்க.
நான் பக்கத்துல நின்று கேட்டுட்டே இருக்கேன், என்னது யாரோ தாடி வச்ச படமா? எதிர் இருக்கிறவங்க கேட்கிறான், என்ன தாடி வச்ச படம்னா பெரியார் நாட்டுக்குங்கிறான். யார் அந்த காவல்துறை அதிகாரி உயர் அதிகாரி சொல்றாரு, பெரியார் எங்கிறான். அப்பா நம்ம நினைக்க வேண்டியது என்ன இருக்குல்ல, இந்த தற்கொலை கூட்டத்துக்கு, இந்த மரணம் பாதிச்ச கூட்டத்துக்கு தன் இனத்தின் தலைவன் யாருன்னு தெரியல, தன் இனத்துக்கு தலைவன் யாருன்னு தெரியல. நான் வந்தோடனே அதான் சொன்னேன், அண்ணன் பேசிட்டு இருக்கும்போது, தந்தை பெரியாரை தொட்டு விட்டால், ஈவேராவை தொட்டு விட்டால் வெடிப்போம் துடிப்போம். டேய், அவளை ஒத்துல இல்லடா உங்க கிழவன், அவளை ஒத்துல இல்ல உங்க கிழவன், சரியா? எங்க கிழவன் இந்த நிலத்துல பொட்டாசும் பாஸ்பரசும் போட்டு எங்க நிலம் மலராக என்று ஒரு பெரும் புரட்சியை, விவசாய புரட்சி நடத்தினார். அவன் தான் இந்த நிலத்தின் தந்தை பெரியார், அவன் தான் தந்தை தகப்பன், பெரிய தகப்பன் நம்மாழ்வார். அவனை ஒத்துல வழியேறா. நான் வேணா சவால் விடுறேன், இங்க பாரு, இதே சங்ககிரி தொகுதியில இந்த தேர்தல்ல உங்க ஈவே ராமசாமியோடைய பக்த கோடிகளுக்கு சொல்றேன், சவால் விடுறேன். ஒரு ஒரு வேளை இப்படி நடந்தா கற்பனையா சொல்றேன், ஈவேராவை நிறுத்துவோம் தேர்தல்ல, உயிரோடு இருக்கிறதா நினைச்சுக்குவோம். ஈவேராவை தேர்தல் நிறுத்துவோம். யாரு? இந்த ஈரோட்டு கிழவன், இந்த ஈரோட்டு கிழவன் ஈவேராவை தேர்தல்ல போட்டியில வைப்போம். நான் சவால் விடுறேன், நான் கையில காலில் விழுந்தாவது நயன்தாராவை கூட்டிட்டு வந்து சங்ககிரியில் நிறுத்துறேன். நயன்தாராவை, நயன்தாரா காலில் விழுந்தாரு, ஆத்தா மொத்த செலவு நானே பாத்துக்கிறாத்தா, நீ வாத்தா, சரியா? ஈவேராவுக்கு எதிராக நிறுத்துவோம். நயன்தாராவா ஈவேராவான்னு பாத்துருவோம். கிறுக்கு போயிடா, இவன் நயன்தாராவுக்கு போட்டு போயிடுவான்டா, இவன் நயன்தாராவுக்கு டெபாசிட் கூட வாங்க மாட்டான். ஈவேரா டெபாசிட் கூட கிடைக்காது, காலி பண்ணிடுவான். ஏன்? இந்த சமூகம் அரசியல் அறிவற்ற சமூகம். பாருங்க, அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு வேட்டதான். நீ நின்னு கேளு. ஏன்னா இங்க ஒரு ஏற்கனவே ஒரு வேட்டை நடத்திட்டு தான் போனோம், ஏற்கனவே ஒரு வேட்டை நடத்திட்டு தான் போனோம். உங்க யாருக்கெல்லாம் நினைவிருக்கோ இல்லையோ, முதல்ல அதை நினைவுபடுத்திடுறேன். முதல்ல நினைவுபடுத்தி பேச தொடங்குவோம். அது என்ன தெரியுமா? சம்பவம் ஒண்ணு நடந்துச்சுங்க. அது என்ன சம்பவம்னா, இந்த சின்னம்மா சின்னம்மான்னு ஒருத்தங்க அரசியல் இருந்தாங்க. சின்னம்மா சின்னம்மான்னு ஒருத்தங்க அரசியல் இருந்தாங்க. அந்த சின்னம்மாவை நான் கிண்டலா பேசிட்டேன்னு இதே சின்னப்பம்பட்டியில மைக்க ஒருத்தர் வந்து உடைச்சிட்டாரு. கலவரம் பண்ணி அந்த கூட்டம் நடந்தது. அது தமிழ்நாடு வைரல், ஒட்டுமொத்தமா திருப்பி போட்டா அது வேற காலம். ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அந்த சின்னம்மாவுக்காக வக்காலத்து வாங்கினவங்க அரசியல் இல்ல, சின்னம்மா அரசியல் இல்ல. பேசுற நான் இங்க நிக்கிறேன், பேசுற நான் மறுபடியும் வந்து நிக்கிறேன். குறிச்சு வச்சுக்க, நாங்க வெற்றி பெறுறோம் தோற்கிறோம், அதற்காக அரசியல் இல்ல. தமிழ் தேசிய இனத்தின் பெருமிக்க இனத்தின் வரலாற்றை மக்களுக்கு கடத்துவதற்காக தான் இந்த அரசியலை.
அண்ணன் சுகவனன் தொடங்கி வச்ச இந்த ஆட்டம் சங்ககிரியில, எங்க அம்மா ஜானகி அம்மா தொடங்கி வச்ச இந்த ஆட்டம் இன்னைக்கு சுகவனத்தோட புள்ள தொல்காப்பியன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினா தொல்காப்பியன் கைமாறுத ஆட்டம். எங்க அப்பா பேசுனா என் புள்ள பேசுது, என் பேர புள்ள பேசும். இங்க பாரு, உங்க சின்னம்மாவுக்கு வரலாறு இல்ல. எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு தமிழர்கள் இருக்கிற வரைக்கும், தமிழர்கள் வாழும் வரைக்கும் அவருக்கு வரலாறு உண்டு. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வரலாறு உண்டு. அது மெல்ல ஏறி வச்சு போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். என்னப்பா வெற்றி பெற்றீங்களாப்பா, ஜெயிச்சிருக்கீங்களாப்பா? உன் நக்கலெல்லாம் ஓரமா வையே, உன் நக்கெல்லாம் ஓரமா வையே. முதல் தேர்தல் 4 லட்சம் ஓட்டு, இரண்டாவது தேர்தல் 16 லட்சம் ஓட்டு, மூன்றாவது தேர்தல் 28 லட்சம் ஓட்டு, கடைசியா முடிஞ்ச தேர்தல் 36 லட்சம் ஓட்டு. ஜனநாயக அரசியல் களத்துல இந்திய தேர்தல் வரலாற்றுல முதல் தேர்தல்ல 1% வாக்கு வாங்கின எல்லா கட்சியும் அழிஞ்சு போனது. உலக வரலாற்றிலே ஒரு கட்சி தான் 1% வாக்கில் தன் பயணத்தை தொடங்கி 8% வாக்கை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப வெற்றி தோல்வி இல்லை இலக்கு, வேற கனவு. யார் கனவு புரிஞ்சுக்கிங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. வந்து சகோதரி பற்றி தெரிஞ்சு கொள்வதற்காக நீங்க என்னம்மா படிச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். ME EC department, முதுகலை பொறியாளர். எங்கம்மா பணிபுரிஞ்சீங்க? பேராசிரியரா இருந்தேன். அப்புறம் திருமணம் ஆகி துபாய் போயிட்டேன். கணவர் வந்து துபாயில ஒரு வங்கியில மேலாளரா இருக்காரு, வங்கியில பொறுப்பாளரா இருக்கிறாரு. கையிலே சம்பளம். ஏமா திடீர்னு வேட்பாளர் ஆயிட்டீங்க? இல்ல ஊரு திரும்பிடலாம்னு நினைச்சேன். நினைச்சிட்டு இருக்கும்போது அண்ணன் கூப்பிட்டு நீ வேட்பாளர் இல்லைன்னு சொன்னாரு. அப்படின்னா இந்த கதையை கேட்டோன்னே, இங்க பாருங்க என் அன்பு மக்களே, தேர்தல் நேரத்தில் சாராயத்துக்கும் கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் 2000 ரூபாய் காசுக்கும் ஓட்டு போடுற கூட்டத்துக்கு இது புரியாது. சரியா? வருமானம் தான் முக்கியம் என்று நினைக்கிற மொத்த சமூகத்தில் இனமானம் தான் முக்கியம் என்று இந்த வேட்பாளர் துபாயிலிருந்து வந்து இறங்கி இருக்காங்க. அது இன உணர்வு, இந்த நிலத்தின் மீது பற்று, மண்ணை நேசிக்கிற கூட்டம். அப்படி ஒருத்தனை காமி தேர்தலை இன்னும் அறிவிக்கல, வேட்பாளர் தயார். இவரு தேர்தலே அறிவிக்கல, வேட்பாளர் தயார். ஏன் நீ நினைச்சிட்டு இருக்க வேட்பாளர் அறிவு கூட்டம் போடுறதுக்காக வந்து, அதெல்லாம் வேட்பாளர் எல்லாம் தெரிஞ்சாச்சு, இங்க உட்கார்ந்துருக்கலாம் தெரிஞ்சாச்சு, ஊர்ல இருக்க பயிரெல்லாம் திருத்தணும், அதுக்காக வந்திருக்கிறோம். வேட்பாளர் அறிவு கூட்டம் அப்புறம் ஏன் மெல்ல மெல்ல திருத்த முடியும்? ஏன் திமுக திமுக இந்த மாதிரி செய்யறது இல்ல, செய்ய மாட்டான். ஏன்? அவன் காசு எவ்வளவுன்னு ரெடி பண்ணிட்டு இருக்கான். அவன் இப்ப என்ன கணக்கு போட்டுட்டு இருக்கான்? அவங்க என்ன தெரியுமா கணக்கு?
உங்களுக்கு யாருக்காவது சந்தேகம் இருந்தா திமுக அதிமுக பக்கத்துல இருக்கவங்க போய் விசாரிங்க. தேர்தல் வந்துச்சுன்னு வச்சுக்க நெருங்கினதும் அங்க டிஸ்கஷன் என்ன தெரியுமா? 5 கோடி ரூபாய் டெபாசிட் கட்ட சொல்றாங்க. இவன் டிஸ்கஷனே அவ்வளவுதான். 10 கோடி ரூபாய் டெபாசிட் கட்ட சொல்றாங்க. எப்படி தெரியுமா? சீட்டு கேட்கறதுக்கு மனு போடுவான். மனு போட போற எல்லாருக்கிட்டையும் திமுக அதிமுக அந்த தலைமை கழகங்கள்ல சொல்றது என்ன தெரியுமா? மனுவை வாங்கிட்டு வேட்பு மனுவை அந்த கோரிக்கை மனுவை விண்ணப்ப மனுவை வாங்கிட்டு அவங்க கேட்கறது, அப்புறம் எத்தனை கோடி செலவு பண்ணுவ? அவ கேட்க எத்தனை கோடி செலவு பண்ணுவ? அப்புறம் கட்சிக்கு எத்தனை கோடி தருவ, ஓட்டுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணுவ? சரியா? அது ஒரு வியாபார டீலிங், அது ஒரு வியாபார டீலிங். சொல்றது புரியுதா? அப்ப இந்த வியாபார டீலிங்ல கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி வியாபாரம் செய்யறவனுக்கு இந்த நோக்கம் இருக்காது, லட்சியம் இருக்காது, ஒரு தேசம் ஒரு தேசியம் எப்படி வாழுகிற கனவு இருக்காது. காசு இங்க பாருங்க, இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் நிக்கிற கேட்கிற தூரத்துல நிக்கிற அத்தனை பேரையும் நான் என்னவா பார்க்கிறேன்? என் சொந்த ரத்த இனமா பார்க்கிறேன். தமிழன்ற தேசியம் இங்க நிக்கிறத நான் பார்க்கிறேன். ஆனா திமுக அதிமுக உடனே என்ன மாத்திரமா பாப்பா? ஒத்த ஓட்டு அவன் தான். நீ யாரு? ராமசாமி, முன்னுசாமி, குப்புசாமி எல்லாரும் அவனுக்கு ஒரு ஒத்த ஓட்டு. சரியா? ரொம்ப பிகு பண்ணா 500 ரூபாய், ரொம்ப ரொம்ப பிகு பண்ணா 1000 ரூபாய். எலெக்ஷனுக்கு முன்னா முதல் நாள் நம்ம பிகு பண்ணுவோம், வேற லெவல்ல பண்ணுவோம். நம்மளால சேட்டை வேற சேட்டை இருக்கும். இங்க பாருங்க, முதல் நாள் நைட்டு கோட்டெல்லாம் வாங்கிடுவான், கோட்டெல்லாம் வாங்கி அடிக்குவான், குட்டிச்சு தள்ளிடுவான். முதல் நாளே தேர்தலுக்கு முதல் நாள். அடுத்த நாள் காலையில தலை வலிக்கிற மாதிரி வருவான். டேய் ஓட்டு போட்டு வாடா, நேற்று தான் ஓட்டு வாங்கினேடான்னா நம்மால சொல்லுவான், டேய் மாப்பிள்ள நேத்து அடிச்சது தலை வலிக்குதுடா, கொஞ்சம் குரா குரா குராம்பா. யாரு? கிளை செயலாளர்கிட்ட, திமுக அதிமுக கிளை செயலாளர்கிட்ட நடந்த சம்பவத்தை தானே சொல்றேன். சரி, அப்போ ஒரு கோட்டை கொடுப்பான். கோட்டை டேய் மாப்பிள்ள குடிச்சிட்டு தூங்கி விடாதா, அவன் கோட்டை கொடுங்கன்னு சொல்லுவான், ஓட்டு போடணும்டா. ஆமா, இவன் லைட்டா 12 மணிக்கு காலையில ஒரு கட்டிங்க போட்டு 12 மணிக்கு தள்ளாடி வந்து நிப்பான். இன்னுமாடா நீ ஓட்டு போடல? ஏய் தினமும் நடக்குங்க எல்லா தேர்தலும் இது, இன்னுமா நீ ஓட்டு போடல அப்படின்னு கேட்பான். அத போடலாம்டா மாப்பிள்ள, 3 மணிக்கு போடலாம்டா, அதான் 5 மணி வரைக்கும் நேரம் இருக்குல்ல அப்படிமா. நம்மால் பண்ற கூத்துல கொஞ்சம் இல்லைங்க, வேற லெவல்ல இருக்கும். சரியா? இவன் ஏன் தெரியுமா ஃபீல் பண்ணுவான்? 12 மணிக்கு ஒரு கோட்டை முடிச்சிருவான், 3 மணிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னதால வேற வழியே நம்ம கரும நாய நாய இன்னொரு கோட்டை கூட வாங்கி போய் ஓட்டை போட்டு தொலைமா நம்ம. இவன் என்ன தெரியுமா, இந்த வெத்தலை சின்னத்துக்கு அந்த போய் ஒரு ஓட்டு வாங்கிடுவான். மணி 3 ஆயிடும், ஓட்டு அங்க விழுந்திருக்காது. அவன் வெத்தலை ஆளு, இன்னும் ஓட்டு போடவே வரல, அப்ப ஏதோ பையன் கோபத்துல இருக்கு போல அப்படின்னு 3 மணிக்கு மேல உதயசூரியன் சின்னத்துக்காரன் போவான். என்ன மச்சான் இன்னும் ஓட்டு பதிவாகல? அவனுங்க ஒண்ணும் கவனிக்கல மாப்பிள. அப்படின்னா இவன் என்ன பண்ணுவான், அவன்கிட்ட ஒரு கோட்டை யாத்திரை போட்டுவான். ஏய் என்ன பண்றது, மக்களும் அப்படிதான். மன்னன் எவழியோ மக்கள் அவழி, மக்கள் எவழியோ மன்னன் அவழி, மக்களும் மன்னனும் அத்தனை பேரும் ஏமாற்றுக்காரங்க பித்தாட்டக்காரங்க மாறிட்டான். ஒரு சமூகமே குடியார சமூகமாக, கடல்கார சமூகமாக, பித்தாட்ட சமூகமாக மாறி இருக்கு. இந்த பித்தாட்ட சமூகத்தில் இருந்து எனக்கு ஒரு 2-3 நாள் எனக்கு ஒரு குழப்பமா ஓடிட்டு இருக்கு. எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஏன் தெரியுங்களா? முன்னாடி எல்லாம் திருமண கூட்டம் பொதுக்கூட்டம் போட நாங்க போகும்போது ஆரம்ப தம்பி யுவராஜ் தான் வந்துட்டான், வேற பேர வேற சொல்லக்கூடாது, இப்ப வேற இடத்துல இருக்கிறான். இல்லையா தம்பி வேற வந்துட்டான் இல்லையா? தம்பிக்கெல்லாம் நிறைய ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்க கூட்டம் போட போனாலும், எங்க கூட்டம் போட போனாலும் கூட்டம் இருக்க ஒருத்தன் ஓடுவான். அவன் யாரு தெரியுமா? கோட்டை போட்டுருவான். சரியா? அப்பா எங்க அண்ணா அப்பா உள்ள பேசுறாரு, கருணாநிதி உள்ள பேசுறாருப்பா. எல்லா கூட்டத்திலையும் முன்னெல்லாம் குடியார வந்து பிரச்சனை பண்ணுவோம். ஆனா இப்ப கடந்த ஒரு 2-3 மாசமா பாக்குறேன், எல்லா கூட்டத்திலையும் குடியார வரவே இல்லை. ஏன்னா 8 மணிக்கே கடை மூடிடுறாங்க, அவன் பிஸி ஆயிட்டான். நான் 8 மணிக்கு மேலதான் பேசுறேன், நான் கொஞ்சம் தப்பிச்சுட்டேன். முன்னாடி எல்லாம் கூட்டம் போடும்போது 10 மணி வரைக்கும் சாராய கடை இருக்கும், குடிச்சிட்டு வந்து இங்க சண்டை பண்ணிட்டு இருப்பான். இப்ப 8 மணிக்கே கடை மூடுறாங்க, அவன் பிஸி. எங்கடா கோட்டை கிடைக்காத பீர் கிடைக்காத ஓடி போயிடுறான். இப்போ ஒரு கூட்டம் வரோம், நான் பேச ஆரம்பிக்கும் போது கவனிச்சிருப்பேன். இப்போ புதுசா ஒரு கூட்டம் வரான், கோட்டை போடுவாங்க. நான் வாமா மின்னலு அப்படிம்பாங்கல்ல ஒரு காட்சியில, வாமா மின்னலு அப்படி மாதிரி ஒரு சத்தம் மட்டும் கேட்கும், டிவிகே டிவிகே டிவிகேம்பா. ஏய் எல்லா கூட்டத்திலையும் கவனிச்சிட்டு கேட்கலாம், எல்லா கூட்டத்திலையும் டிவிகே டிவிகே டிவிகேங்கிறான். எந்த டீயா விற்கிற, எந்த டீயை விற்கிற? அவன் நின்னாவது பரவாயில்ல, நீ வாடா. நான் என்ன சொல்றேன்னா, யாராவது விஜய் கட்சிக்காரன் தான் வா, மைக்கு நான் கொடுக்குறேன், உன் கொள்கையை நீ பேசு, நான் கை தட்டுறேன், நான் ரெடியா இருக்கேன். ஏன் நான் நிஜமா தயாரா இருக்கேன். ஒரு விஜய் கட்சிக்காரன் வந்து உன் கொள்கை என்னன்னு சொல்லுடா, நான் உன் கொள்கை தான் என்னன்னா, அவன் கொள்கையை டிவிக்க டிவிக்க டிவிக்க, உன் கொள்கை என்ன டிவிக்க, உன் கொள்கை என்ன டிவிக்க. ஒருத்தங்க ஈரோட்டுல நிகழ்வு இதை கேட்கிறாரு, எத்தனை தொகுதி வென்றா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகலாம் கேட்கிறாரு கேள்வி. அவன் என்ன சொல்றான், 4 தொகுதி ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிறான்னு கேட்கிறான். 4 தொகுதி ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிறான். இன்னொருத்தர் போய் எத்தனை தொகுதி இருக்குன்னு கேட்கிறாங்க கேள்வியில, 266 தொகுதி இருக்குங்கிறான். 266 தொகுதி இருக்குங்கிறான். எதுக்கு இதெல்லாம் சொல்லி விளையாட்டா இந்த ஆட்டத்தை தொடங்குறா என் அன்பு மக்களே? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று திராவிட இயக்கங்கள் பெருமை பேசுகிறார்கள். ஆனால் உண்மை சத்தியம் என்னவென்றால், கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் எப்படி இத்தனை லட்சம் தற்கொலைகள் உற்பத்தியானார்கள் என்று தான் எங்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. எல்லாம் தற்கொலை கூட்டம். அரசியல் என்ன எனக்கு தெரியாது, அடிப்படை அரசியல் கற்பிக்கப்படல. சரியா? அவன் எதுக்கு போறாங்க, அவன் என்ன எதுக்கு போறான்னு நினைக்கிறார் விஜய் பாக்கிறதுக்கு? சும்மா வைப் பண்ண போறாங்க. வைப் என்ன எதுக்கு போற? வைப் பண்ணுவோம்ல, வைப்னா டான்ஸ் ஆடுறான், டான்ஸ் ஆடுறான், டான்ஸ் ஆடுறான். விஜய் என்ன சொன்னாலும் கத்துறான்.
கெட்ட வார்த்தை திட்டா கூட கத்துவான், வா கத்துவான். இப்ப ஒருவேளை கபடி பயிற்சி கெட்ட வார்த்தை திட்டான்னு வச்சுக்க, தீக்க தீக்க அம்மாவன் கெட்ட வார்த்தையில திட்டான்டா அவனை. கொஞ்சமாவது கவனிங்கடா, புத்தி இருக்கவங்களா கவனிங்கடா. இந்த தேசிய இனம் ஒரு அறிவார்ந்த தேசிய இனம். இந்த அறிவார்ந்த தேசிய இனத்தை காலம் காலமாக எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த், கமலஹாசன், விஜய் என்று நடிகர் பின்னாடி போய் போய் இந்த நாட்டை கூறுவாக்கிட்ட. எங்க ஐயா கர்மவீரன் காமராஜர் தான் சொன்னார். ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் அந்த பக்கமா போயிருக்கிறாரு. கூட்டத்துல உட்கார்ந்து எந்திரிச்சு ஓடி இருக்கிறான். என்ன ஐயா எம்ஜிஆர் அந்த பக்கமா போறாரு ஐயா, அதுக்காக எல்லாம் ஓடுறாங்க. போங்க போங்க, கூத்தாடி பின்னாடி ஓடுறீங்க, அவன் ஒரு நாள் இந்த நாட்டை கூத்தாடிட்ட கொடுத்துட்டு போயிடுவான். யாரு? சத்தியத்தின் மகன் கர்மவீரன் காமராஜர் சொன்னார். நடந்துச்சா இல்லையா? அதனால சொல்றேன், இப்போ ஒரு கூத்தாடி வந்திருக்கான் விஜய், அவன் பின்னாடி போவாத. திரிஷாக்கியோ எவனுக்கோ நாட்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க, போயிடுவாங்க. நான் எச்சரிக்கிறேன், விளையாட்டா சொல்றேன். இதெல்லாம் திட்டமிட்ட சதி. ஒரு தேசிய விடுதலை போராட்டம் பேரெழுச்சியாக கிளம்பி வரும்போது அந்த போராட்டத்தை நசுக்குவதற்காக இந்த நடிகர் கோமாளியை கொண்டு வந்து இறக்கலாம். தேசிய போராட்டம் என்ன? இந்த மண்ணுக்கேற்ற கதை சொல்ற கேளு. கதை பேசுவோமா? கதை பேசுவோமா? சொல்லு. தமிழர்களுக்கு தமிழுக்கும் இந்த நிலத்தில் இடம் உண்டா?